Kanyakumari மாவட்டம் புலியிறங்கி பகுதியில் கார் மீது கனரக லாரி மோதி விபத்து ஏற்பட்டதை அடுத்து 10க்கும் மேற்பட்ட லாரிகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த விபத்திற்கான முழு காரணம் என்ன? சாலை மறியலால் எவ்வளவு நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது? கள நிலவரங்கள் என்ன?
பத்மநாபன், தென் மாவட்டங்களிலிருந்தும் அதே போன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்தும் தினமும் ஆயிரக்கணக்கான லாரிகள், கனரக லாரிகள் கேரளாவுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கிருந்து அதிகமாக பாறை கற்கள் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்பட்டு வரும் நிலையில் இந்த லாரிகளால் தொடர்ச்சியால் இங்கு விபத்துகள் என்பது அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். ஆண்டுக்கு இந்த விபத்துகளால் 100க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருப்பதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கும் இந்த நிலையில் காலை மற்றும் மாலை வேளைகளில் இந்த லாரிகள் இயக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைக்கின்றனர். இந்த நிலையில் ஒரு பிரிவினர் இந்த 10 வீலுக்கு குறைவாக உள்ள வாகனத்தை மட்டும் இயக்க வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தனர். ஆனால் மறுபிரிவினர் அந்த ஏற்கனவே இயக்கப்பட்டு வந்தது போல கனரக லாரிகளை இயக்க வேண்டும் என்ற ஒரு மனுவையும் தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மதுரை உயர்நீதிமன்ற கிளை 10 வீலுக்கு குறைவாக உள்ள வாகனங்களை மட்டும் இயக்க அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து மற்றொரு பிரிவினர் மீண்டும் அங்கு நீதிமன்றத்தில் கோரிக்கை என்பது வைத்ததை தொடர்ந்து மீண்டும் அதிக வீல்களை கொண்ட லாரிகளை இயக்க மதுரை உயர்நீதிமன்ற மீண்டும் ஒரு உத்தரவை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக ஆயிரக்கணக்கான லாரிகள் கேரளாவுக்கு சென்று கொண்டிருக்கும் நிலையில் இன்றைய தினம் திருவட்டார் அருகே புலியரங்கி பகுதியில் அந்த லாரி என்பது ஒரு காரின் மீது மோதி விபத்து என்பது ஏற்பட்டு வந்தது. இதில் அந்த காரில் பயணித்த 2 பள்ளி சிறுமிகள் உட்பட 3 பேர் படுகாயம் என்பது அடைந்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து உடனே இந்த பகுதி வழியாக அந்த கனரக லாரிகளை இயக்குவதை உடனே நிறுத்த வேண்டும் என கேட்டு தற்பொழுது பொதுமக்கள் அந்த புலியரங்கி பகுதியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக காலை அதே போன்று மாலை வேளைகளில் இந்த பள்ளி நேரங்களில் இந்த வாகனங்களின் இயக்கத்தை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் அந்த சாலை மறியலில் தற்பொழுது ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் தக்கலை சரக டிஎஸ்பி உதயசூரியன் தலைமையில் போலீசார் பேச்சுவார்த்தை என்பதை நடத்தி வருகின்றனர். ஆனால் பேச்சுவார்த்தையின் பொழுது அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்காத நிலையில் உடனே இந்த லாரிகள் இயக்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மார்த்தாண்டத்திலிருந்து குலசேகரம் செல்லும் இந்த சாலை என்பது 3 மணி நேரமாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். உடனே இந்த கனரக லாரிகள் இயக்கத்தை நிறுத்த வேண்டும், விபத்துகளை குறைக்க வேண்டும். தொடர்ச்சியாக இயக்கப்பட்டால் மீண்டும் போராட்டங்கள் நாங்கள் நடத்துவோம். அதே போன்று இந்த நிகழ்விடத்துக்கு உடனே மாவட்ட ஆட்சியாளர் வர வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதிகாரிகள் தரப்பிலும் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருக்கிறார் பத்மநாபன்.
காட்சிகளுக்கும் முழுமையான கள நிலவரங்களுக்கும் நன்றி ரமேஷ்குமார்.